எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அண்ணாமலையமன்னா போற்றி.
கண்ணார் கடலே போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
எங்கும் திருமேனி எங்கும் சிவசக்தி எங்கும் சிதம்பரம் எங்கும் திருநட்டம் எங்கும் சிவமாயிருத்தலால் எங்கெங்கும் தங்கும் சிவன் அருள் தன் விளையாட்டதே. அன்பு சிவமும் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமாவதாரும் அறிகிலார். அன்பே சிவமாவதாரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. சலம் பூவொடு தூபம் மறந்தறியேன், தமிழோடிசைப்பாடல் மறந்தறியேன்.
நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன் அம்மானே.
பெரும் குளக்காலை மூழ்கி பித்தருக்கு பத்தராகி
அரும்பொடு மலர்கள் கொண்டாங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து
விரும்பினல் விளக்கு தூபம் விதியினால் இடவல்லார்க்கு.
கரும்பினில் கட்டி போழ்வார் கடவுர் வீரட்டனாரே.
ஓம் சலம் பூவொடு தூபம் மறந்தறியேன், தமிழோடிசை
பாடல் மறந்தறியேன், நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். உலர்ந்தார் தலையில் பலி கொண்டுழல்வாய் ஒரு சூளை தவித்தருளாய் அளந்தேன் அடியேன் அதிவை கெடில வீரட்டான துறை அம்மானே.
வாய். சலம் பூவொடு தூபம் மறந்தறியேன், தமிழோடிசைப்பாடல் மறந்தறியேன். நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடி அருமறையின் சிரத்தின் மேலாம்
சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
ஜோதியாய் தோன்றும்
உருவமே அருவாம் ஒருவனே சொல்லுதற்கு அரிய ஆதியே நடுவே அந்தமே வந்த மறுக்கும் ஆனந்தமா கடலே. தீதிலா நன்மை திருவருட்குன்றே திருப்பெருந்துறை உரை சிவனே. யாது நீ போவதோர் வகையென கருளாய் வந்து நின் இணையடி தந்தே.
யாது நீ போவதோர் வகையென கருளாய் வந்து நின் இணையடி தந்தே.
வந்து நின்
இணையடி தந்தே.
வந்து நின்.
இணையடி தந்தே.